நண்பர்களுக்கு வணக்கம். கோடையில் இந்த பூச்செடிகள்லாம் இயல்பாகவே வாடி போயிடும். அப்படி வாடி போக விடாமல் தொடர்ந்து செழிப்பமாக இருந்து பூக்கள் பூக்கிறதுக்கு நாம் பூச்செடிகளுக்கு சிறப்பான உரம் கொடுக்கணும். அந்த உரம் திரவ உரமாக இருந்தால் ரொம்ப நல்லது. அந்த திரவ உரத்தையும் நாம் ஃபெர்மெண்ட் பண்ணி நொதிக்க வச்சு கொடுத்தோன்னா நுண்ணுயிரி உரங்களும் சேர்ந்துடும். அதில் அந்த நுண்ணுயிரிகள் உரத்தை செடிகளுக்கு எளிதாக போய் சேர்றதுக்கு வேண்டிய வேலைகளை செய்யும். மண்ணும் வளமாகும். அந்த மாதிரி செஞ்சோன்னா வருஷம் பூரா நம்ம தோட்டத்தில் பூச்செடிகள் அப்படியே பூத்து குலுங்கும். அந்த மாதிரி உரங்கள் கொடுத்து பராமரிப்பு பண்ணுறதுனால தான் எங்கள் தோட்டத்தில் கோடையிலும் பூக்கள் பூத்து குலுங்குது. இங்கே பாருங்கள், நாங்களே விதை போட்டு வளர்த்த இந்த அடீனியம் செடி எவ்வளவு அருமையாக பூத்துருக்கு. ரோஸ் கூட, ரெட் ரோஸ் கூட இப்போ பூத்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி உரத்தை எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. வேஸ்ட் டு பெஸ்ட்டு. இந்த காய்கறி கழிவுகளில் இருந்துட்டு எப்படி ஒரு சிறப்பான திரவ உரம் பூச்செடிகளுக்கு குறிப்பாக செய்து கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா 4 விதமான பொருள்கள், காய்கறி கழிவுகள் எடுத்து வச்சுருக்கோம். நீங்கள் நினைக்கலாம், எங்கள் வீட்டில் ஒரு நாளைக்கு இந்த மாதிரி எல்லாம் கிடைக்குமா, நீங்கள் போடுற மாதிரி நாங்கள் ஒரு ஒரு நாளும் தேடி பிடிச்சி செய்யணுமா அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி இல்லை. இந்த பொருள்கள் இப்போ நாம் சேர்க்குறத தனித்தனியாகவும் நீங்கள் கொடுக்கலாம். என்ன உங்கள் கையில் அன்னைக்கு கிடைக்குதோ அதை வச்சு நீங்கள் கொடுக்கலாம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி எல்லாமே சேர்ந்து கிடச்சிது, அதனால் சேர்த்து கொடுக்குறோம், அவ்வளவுதான். இப்போ பாருங்கள், முதல்ல இங்கே பார்த்தீங்கன்னாக்கா நொங்கு தோல். இப்போ நாம் இது எடுத்து வச்சுருக்கிற பொருள்கள்ல எல்லாம் சிறப்பு உரம் ஏதோ அதை பற்றி மட்டும்தான் நான் சொல்லுவேன். மற்றபடி எல்லா விதமான தாது பொருட்களும் மினரல்ஸும் இதில் இருக்கும். அதாவது பேரூட்ட சத்துக்கள், நுண்ணூட்ட சத்துக்கள் எல்லாம். குறிப்பாக எதுக்காக இதை கொடுக்குறோமோ அதை பற்றி மட்டும் நான் இதை சொல்லுவேன். இந்த நொங்கு தோல், இதில் பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்குது. இது பாருங்கள், பீட்ரூட் தோல், இதில் மெக்னீசியம் சத்து அதிகமாக இருக்குது. இது பாருங்கள், வெள்ளரிக்காய் தோல், இதில் வந்துட்டு ஃபாஸ்பரஸ் அதிகமாக இருக்குது. இங்கே அடியில் பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயத்தோல், இதில் வந்துட்டு என்பிகே, சல்ஃபர், இது மெயினாக இது ரெண்டும் அதிகமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா எலுமிச்சம்பழம் தோல், இதில் அமிலத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால இந்த பூச்செடிகளுக்கு கொடுத்தாக்கா பூச்செடிகள் நல்லா பூக்கும். இந்த எலுமிச்சம்பழ தோலில் எவ்வளவும் போட வேண்டாம், ஒரு 2-3 தோல் போட்டுக்கிட்டால் போதும். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னாக்கா மோர், புளிச்ச மோர் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு கண்டெய்னரில் போட்டுக்கலாம். இதை ஃபெர்மெண்ட் பண்ணுறதுக்கு அந்த நுண்ணுயிரிகளுக்கு உணவாக நாம் இப்போ இந்த நாட்டு சர்க்கரையும் எடுத்து வச்சுருக்கோம். இது எல்லாத்தையும் இந்த கண்டெய்னருக்குள்ளே போட்டுக்கலாம்.
காய்கறி தோலை போட்டாச்சு. இப்போ எலுமிச்சம்பழ தோலை போடலாம். இந்த எலுமிச்சம்பழம்லாம் நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் விளைஞ்சது தான். இன்றைக்கி லெமன் ரைஸ் செய்துட்டு மீதி இருக்கிறது. சின்ன சின்ன பழமாக இருக்கிறதுனால இதில் ஒரு 4 பழத்தோட தோல் இதில் போட்டுக்குவோம். போட்டாச்சு. அடுத்து இதில் இந்த புளிச்ச மோரையும் ஊற்றிக்கலாம். இதில் நுண்ணுயிரிகள் இருக்குது, கால்சியம் இருக்குது. அதனால் இதுவும் நல்ல சிறந்த உரமாக இருக்கும். அடுத்து இதெல்லாம் ஃபெர்மெண்ட் ஆகும் பொழுது நுண்ணுயிரிகளுக்கு சாப்பாடு. அடுத்து அயன் சத்தும் இந்த சர்க்கரையில், நாட்டு சர்க்கரையில் நிறையா இருக்குது. எல்லாத்தையும் போட்டுக்கிட்டோம். போட்டுட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குவோம். தண்ணி ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு மூடி நிழலில் ஒரு 4 நாளைக்கு 5 நாளைக்கு வச்சுருக்கலாம். 5 நாள் கழித்து இதை எடுத்து நல்லா குலுக்கி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து பூச்செடிகளுக்கு மட்டும் கொடுக்கலாம். மண்ணில் அமிலத்தன்மையில் தான் வளரும் அப்படிங்கிற செடிகளுக்கு நாம் வந்து எலுமிச்சம்பழத்தை சேர்த்துக்கலாம், அல்லது ஆரஞ்சு பழத்தை சேர்த்துக்கலாம். காரத்தன்மையில் தான் வளரும் அப்படிங்கிற செடிகளுக்கு சாம்பலை கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கலாம். சிலர் சொல்கிற மாதிரி எல்லா செடிகளுக்கும் நாம் சாம்பலை கொடுக்க முடியாது. அப்படி சாம்பலை கொடுத்தும் அவங்க செடிகளில் வந்துட்டு அவங்க செடிகள்லாம் நல்லா வளருது அப்படின்னு சொன்னாக்க அந்த அவங்க வீட்டு தண்ணியோ மண்ணோ ரொம்ப ரொம்ப அமிலத்தன்மையாக இருந்திருக்கும். அதாவது 6.5க்கு கீழே pH இருந்திருக்கும். அப்பேற்பட்ட மண்ணுக்கு சாம்பலை கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து காரத்தன்மையை அதிகப்படுத்தி pH வந்து 6.5க்கு மேலே 7 கிட்ட வரும் செடிகள் வளர்கிறதுக்கு. அதனால் அந்த மண்ணோட தன்மை, தண்ணி ஊற்றுற தண்ணியோட தன்மை, இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நாம் எலுமிச்சம்பழம் ஆரஞ்சு பழத்தை கொடுக்கலாமா அல்லது சாம்பலை கொடுக்கலாமா அப்படிங்கிறத நிர்ணயம் பண்ணணும். பொத்தாம்பொதுவில் எல்லா செடிக்கும் சாம்பலையும் போடக்கூடாது, எல்லா செடிக்கும் எலுமிச்சம்பழத்தையும் ஆரஞ்சு பழத்தையும் கரைச்சி கரைச்சி ஊற்றக்கூடாது. இந்த உரத்தை செடிகளுக்கு எப்படி கொடுக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், இது 5 நாள் ஆயிடுச்சு. இந்த உரம் நல்லா நொதிச்சு போயிருக்கு. ஒரு குச்சியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடியில் வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இதிலிருந்து 1 லிட்டருக்கு 50 ml அப்படிங்கிற கணக்கில் இப்போ நாம் எடுத்துக்குவோம். இப்போ நான் 4 லிட்டர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன் இந்த பிங்க் பக்கெட்டில். அதனால் 200 ml இந்த கரைசல் எடுத்துக்குவோம் நாம். ஒரு தோராயமாக தோராயமாக இதை எடுத்துக்கிட்டோம். இதில் ஊற்றி இந்த 4 லிட்டர் தண்ணியில் ஊற்றி கலந்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள் கரைசல். இந்த பீட்ரூட்னால நல்லா பிங்க்கு கலராகவும் இருக்குது. இதை இப்போ வந்து நம்ம பூச்செடிகளுக்கெல்லாம் கொடுத்து விட்டுறலாம். ஒவ்வொரு செடிக்கும் 200 200 ml கொடுத்தோன்னாக்க போகிறோம். முதல்ல இந்த மல்லிகைப்பூ செடிக்கு கொடுத்துடலாம். இந்த மல்லிகைப்பூ செடி எவ்வளவு அருமையாக பூத்துருக்கு அப்படின்னு பாருங்கள். இப்போ மல்லிகைப்பூ செடிக்கும் கொடுத்துடலாம். இது வந்து ஒரு 250 ml இருக்கும், கொடுத்துட்டோம். ஏன்னா செடி பெரிய செடியாக இருக்குது. பக்கத்துலேயே ஒரு குட்டி இருவாச்சி, ஒரே ஒரு பூ எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள் இருவாச்சி. இதுக்கும் ஒரு சின்ன குட்டி செடியாக இருக்கிறதுனால இங்கே பாருங்கள் ஒரு 100 ml கொடுத்துருவோம். இது பன்னீர் ரோஸ் செடி, பெரிய செடி, மரம் மாதிரி வளர்ந்துருக்கு பாருங்கள். இதுக்கும் நாம் ஒரு 300 ml கிட்ட கொடுத்துருவோம். இந்த அடேனியம் செடிக்கும் கொடுத்துடலாம். பக்கத்திலே இன்னொரு அடீனியம் செடி இருக்குது, நல்லா பூத்துக்கிட்டு இருக்குது. இதுக்கும் கொடுத்து விட்டுறலாம். வீட்டு தோட்டத்தில் இருக்கிற பாரிஜாத மரத்துக்கும் இதை கொடுத்து விட்ருவோம். இது பாருங்கள், அடியில் எவ்வளோ பெருசாக மரம் மாதிரி இருக்குது. இது பெருசாக இருக்கிறதுனால இதுக்கு ஒரு 600 ml கொடுத்துருவோம். இந்த மீதி இருக்க டஸ்ட்டு இது இருக்குது பார்த்தீங்களா, இதையும் அப்படியே இது தூர்லேயே போட்டு விட்டுறலாம். போட்டு விட்டுட்டு மண்ணை போட்டு மூடிடலாம். இந்த மாதிரி மூடிட்டோம்னாக்கா அது சீக்கிரமே மக்கி அதுவுமே நல்லா உரமாயிடும். பக்கத்திலே தொட்டியில் ஒரு பாரிஜாதம் செடி இருக்குது பாருங்கள். இதுக்கும் ஒரு 400 ml கொடுத்துடலாம். பெரிய செடி தான், இதுவும் 5 அடி உயரம் இருக்குது. பக்கத்திலே கனகாம்பர செடி, இதுக்கும் கொடுத்துடலாம். வீட்டு தோட்டத்தில் செண்பக மரம் இருக்குது. 30 அடி உயரம், அருமையாக நிறையா பூத்துக்கிட்டு இருக்குது. அதிலே மிளகு கொடியும் ஏறி இருக்குது பாருங்கள். அதனால் இதுக்கும் நிறையா நாம் கொடுத்து விட்ருவோம். இதே உரம் மிளகு செடிக்கும் உரமாக கொடுக்கலாம். மிளகு செடிக்கு மட்டும் இல்லை, எல்லா விதமான காய்கறி செடிகளுக்கும் இந்த உரத்தை நாம் கொடுக்கலாம். பூச்செடிகள் முதல் எல்லா செடிகளுக்கும் கொடுத்துடலாம் இந்த உரத்தை. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.